ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சனி பெயர்ச்சி, சனி தசை பற்றியும் சனி பகவானோட தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கும் சில அறிவுரைகளை மகாபெரிவா சொல்லியிருக்கார். சனி பகவான் சூரிய தேவன் சாயாதேவிக்கு மகனா பிறந்தவர். காகத்தை வாகனமா கொண்டவர். எந்த சூழ்நிலையிலையும் இவர் நீதி தவற மாட்டார். அதனால எந்த கிரகத்துக்கும் கிடைக்காத ஈஸ்வர பட்டம் சனி பகவானுக்கு கிடைச்சிருக்கு. சனி பகவான் தன்னோட வேலையை சரியாகவும் நேர்மையாகவும் செய்யறவாளுக்கு அவளே எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளை செய்வார். ஏழரை சனி காலம், சனி தசை நடக்கிற காலம், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறச்சே சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி வச்சு சனி பகவானை குளிர்விக்கக்கூடிய இந்த மந்திரங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணினா சனி பகவானோட தாக்கம் குறையும். சனி பகவானோட மூல மந்திரம் ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனீஸ்வராய நமக. சனி பகவானோட ஸ்தோத்திரம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இந்த உலகம் வாழ இன்னருள்தா. இதுதான் இதோட பொருள். சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை பொடியாக்கி கையில வச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணணும். மனசார சூரிய பகவான் கிட்ட வேண்டின்றதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகரை தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு பச்சரிசி பொடியை தூவிடணும். அந்த பச்சரிசி பொடியை எறும்புகள் தூக்கிட்டு போனா நம்மளோட பல ஜென்ம பாவங்கள் போயிடும். அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுடும். முக்கியமா சனி பகவானோட அருள் கிடைக்கும். அதனால சனி தசையோட தாக்கம் குறையும். ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி மாதிரி சனி தோஷமும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. சனி பெயர்ச்சியின் போது ஹனுமான தினமும் வழிபடணும். அப்போ வாழ்க்கையில பிரச்சனைகளை எதிர்கொள்றதுக்கு தேவையான துணிச்சலையும் எல்லாத்தையும் இயல்பா கையாளறதுக்கு வேணுங்கிற அனுபவத்தையும் சனி பகவான் கொடுத்துருவார். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை கீழே போக விடமாட்டார்னு மகா பெரியவா அறிவுரையா சொல்லியிருக்கார். அவர் சொல்ற விஷயங்களை எல்லாம் அப்படியே கடைப்பிடிச்சோம்னா சனி பகவான் நமக்கு நல்லதுதான் பண்ணுவார். சனி பெயர்ச்சியை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். நம்ம வாழ்க்கை சுமூகமா போகும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.